கவிதா அப்படி லேசாக டான்ஸ் பண்ணீங்கன்னா அந்த அந்த மஞ்சள் கலர் சேலை கட்டின அப்போ தான் வந்து ஆடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, ஜாலியாக இருக்காங்க. அவங்கள லேசாக கையை பிடிச்சி முடிஞ்சால் ஆட வச்சு என் கூட சேர்ந்து ஆடலாம், சரியா? ஆடுவீங்களா? அந்த எங்கள் சங்கத்தால் அங்கே அனுப்பிச்சி வைக்கிறேன், நீங்கள் இங்கே வரீங்களா? வாங்க வாங்க. மச்சானை பார்த்தீங்களா அப்படிங்கிற பாடலை அவங்க கூட சேர்ந்து கவிதா, சரிங்களா, உங்களுக்காக பாட வராங்க.
மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே? மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே? குயிலக்கா கொஞ்சம் நீ பார்த்து சொல்லு, வந்தாரா காணலி, அவர் வந்தாரா காணலி. வெள்ளிச்சாரோ புன்னகையில் அள்ளி வச்சே காணலி, நான் அள்ளி வச்சே காணலி. ஊர்கோல மேகங்களே நீங்க ஒரு நாளி இல்லைங்களே. மயிலாடும் காட்டில் தனியாக அவரை பார்த்தாக்கா சொல்லுங்களே, ஏக்கத்தை சொல்லுங்களே. மலவாழ தோப்புக்குள்ளே பச்சை புள்ளை போல் அவர் பார்த்து நிற்க, இச்ச கொடியாட்டம் நான் பார்த்து சொக்க. பச்சை புள்ளை போல் அவர் பார்த்து நிற்க, இச்ச கொடியாட்டம் நான் பார்த்து சொக்க. அச்சாரம் கண்டு முத்தாரம் சூட்ட கொத்தோடு என்ன நெஞ்சோடு அல்ல நெஞ்சோடு அல்ல. கஸ்தூரி கலைமான்களே கண்டாக்கா சொல்லுங்களே. ரோஜாக்கள் நாடும் தோட்டத்தில்.
அவரை பார்த்தாக்கா சொல்லுங்களே, ஏக்கத்தை சொல்லுங்களே. மச்சான பார்த்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே? கல்யாணம் பேசி கண்டாங்கி சேல தந்தாக்கா என்ன மாட்டேன் நான் சொல்வேன். கல்யாணம் பேசி கண்டாங்கி சேல தந்தாக்கா என்ன மாட்டேன் நான் சொல்வேன். புது மஞ்சள் பூசி பொன்மேடையிட்டு மன்னாதி மன்னன் மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக. தலவாழ இல போடுங்க, ஊர விருந்துக்கு வர சொல்லுங்க. தலவாழ இல போடுங்க, ஊர விருந்துக்கு வர சொல்லுங்க. பூ போட்ட மஞ்சம் மாடட்டும் கொஞ்சம், மனசார வாழ்த்துங்களே, எங்க குலம் வாழ வாழ்த்துங்களே.